அனல் அந்த வீட்டில் அலை அலையாக செல்வதை பாருங்கள். ஆற்றில்தான் அனல் மிகுந்த காலங்களில் அனலானது ஆடு போல ஓடுவது போல தோன்றும். இப்பொழுது வீட்டில் அந்த சோத்தில் இருக்குது பாருங்கள், நீல கலர் மாதிரி இருக்கிறதுக்கு மேலே அப்படியே அலை அலையாக ஓடுது பாருங்கள் அனல். இந்த வீட்டில் ரோஸ் கலர் வீட்டில் அவ்வளவு அனல் இருக்கின்றது. இப்பொழுது மாணவன் ஒருவன் டிசி கேட்கின்றான். எப்படி இருக்கு பாருங்கள். விடுமுறை விட்டுட்டாங்கன்னா விடுமுறை முடிஞ்ச பிறகு தான் அனைத்தும் கல்வியல் நடவடிக்கை அப்படின்னு பார்க்கணும். விடுமுறையின் போது எங்கேயாவது ஒரு ஆசிரியர்களை மன அழுத்தத்தை நீக்கிறதுக்கு பணம் அவங்கள்ட்டே வாங்கிட்டு ஏதாவது அரசே ஒரு டூர் நடத்தலாம், கோடை வாச ஸ்தலத்துக்கு அழைச்சிட்டு போகலாம். இந்த கோடை காலத்தில் மாணவர்கள் எப்படி மன நிம்மதியாக இருப்பான்? அவன் கற்று களைத்து விட்டான் என்பதற்காக தான் ஹாலிடேவே விடுகிறார். இப்போதும் கனல் காலத்திலேயும் கல்வியல் நடவடிக்கையை கவனி என்றால் அவன் வந்து மூளை சுணக்கம் அடைந்துவிடும். அதனால் வந்து கற்பதில் வந்து கொஞ்சம் கவனம் ஜாஸ்தியாக இருக்காது. அதனால் ஓய்வு எடுத்துக்கொள்கிற ஒரு வேலையை செய்துவிட்டு ஓய்வு எடுத்துட்டு திரும்ப செய்தால் எவ்வளோ சிறப்பாக செய்வாங்க. அதுபோல் ஓய்வு தான் இந்த ஒரு மாத விடுமுறை. அதுபோல் அந்த எங்கேயாவது உல்லாசத்தை உருவாக்கணும், உளைச்சலுக்கு உள்ளாகிற அனைவரையும். எந்த சர்க்கார் ஊழியராவது சர்க்கரை வியாதி இல்லாத இருக்காங்கன்னு சொல்லுங்கள் பாருங்கள், எல்லாருக்கும் இருக்கும். அந்தாண்ட இந்தாண்ட அசையக்கூடாது, அந்த வேலையை கவனிக்கணும் அப்படிங்கிறது சாப்பாட்டை குறைச்சிட்டாங்க. சாப்பாட்டை குறைச்சிக்கிறது எங்கே எதையாவது சாப்பிடணும்னு தோணும். அப்போ வாயை கட்ட முடியாத வயிற்றுக்கு சாப்பிடும்போது சர்க்கரை வியாதி வந்துடுது. அதனால் இனி வந்து அரசு ஊழியர்களுக்கும் சர்க்கரை வியாதி உருவாகாமல் சம்பளத்திற்கு வேலை வாங்க வேண்டும் என்ற இந்த காணொளி மூலம் நான் என் கருத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். பாருங்க, அந்த வீட்டில் அலை எப்படி ஓடுது பாருங்க, அனல் அலை அவ்வளோ இருக்குது.